ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை மரம். இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பசேல்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களே. இப்போ கருவேப்பிலைய பறிச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. ஒரு கிண்ணத்துல தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையில மருத்துவ குணங்கள் ரொம்ப நிறையா இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலைய பறிக்கிறோம் நாங்கள். நீங்களும் இதே மாதிரி இயற்கையாக யூஸ் பண்ணுங்க. உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருவேப்பிலை துவையல் செய்ய போகலாம். இப்போ தேவையான பொருட்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ், வரமிளகாய் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பு, உளுந்து, கடுகு. தேவையான பொருட்கள் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ துவையல் செய்ய போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பூண்டு, வரமிளகாய். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு ஆற வைக்கலாம். இறக்கி வச்சாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் மிக்ஸி ஜாரில் போட்டு.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி ஊற்றி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சி காமிக்கிறேன், அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வேணா சாப்பாடுல போட்டு சாப்பிடலாம். தாளிச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாளிச்சு காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு. இப்போ கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை கொட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கருவேப்பிலை துவையல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களே. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். பாய்.